2000 வருடங்களுக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகளை கொண்டு 5 வருடங்களுக்கு மேல் ஆறாத காயங்களை ஒரு மாதத்தில் குணப்படுத்தி அசத்தும் அதிசய மனிதர்.
பண்ண சொல்லிட்டேன்.
கட்டு
விரல, அதாவது இந்த விரலையே கட் பண்ண சொல்லிட்டாங்கண்ணா. இந்த விரலையே கட் பண்ண சொல்லிட்டாங்க. ஐயா இது வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி குணமாகி
இது ஒரு 2 வாரத்தில் சரியாயிடும். இவர் நல்லபடியாக பண்ணிட்டு.
2 வாரம், ரெண்டே வாரம், 2 வாரத்தில் சரிப்படுத்துவேன்னு சொல்றாரு. இந்த சின்ன காயம் இது. இதை பார்த்துக்கோங்க, இது வந்து சின்ன காயமா இருக்குது, சின்ன காயம்.
ஆமாம், இது சின்ன காயம், இது சீக்கிரம் சரியாயிடும்.
எளிமையான தோற்றத்தில் சித்தர் போன்று ஜடாமுடியுடன் இருக்கும் இந்த அதிசய மனிதரை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம்.
நாம எப்பவும் கூட இருக்கும்.
நீங்கள் எத்தனை வருஷமா தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க? இப்போ நம்மளுக்கு இவங்க எத்தனை வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க வெளியே ட்ரீட்மெண்ட்?
வெளியே அவர் நிறைய ஒரே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே இருந்தார். அதுக்கு இவர் என்கிட்ட வர்றதுக்கு ஒரு
15 ദിവസം ഹോസ്പിറ്റലിൽ 15 ദിവസം പിന്നെ ഫുള്ള് വരാൻ.
15 15 20 வருஷம், ரெண்டே மாதம் சரியா போயிடுச்சு.
2 மாசத்துல போயிடுச்சு. இவரை முன்னாடி இவருக்கு ஒரு உம்மாமா இருந்து, அம்மா கிட்டம்மா, அவரும் இந்த மாதிரி கால் கட் பண்ண சொல்றது நான் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன். அதனால தான் அவர் பின்ன என்கிட்ட வந்தார். சரியாயிடுச்சு.
ஆறாத காயங்களின் தாக்கத்தால் காலை எடுக்க வேண்டும் என டாக்டர்களால் முடியாது என கைவிடப்பட்டவர்களை பச்சிலை மருந்து மட்டுமே பயன்படுத்தி நோய்களை குணப்படுத்தி பல அதிசயங்களை நிகழ்த்தும் இவர்தான் Hamsa vaidhyar.
நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த காயம்
அது ஒரு வருஷமாட்ட பார்க்குறேன்.
ஒரு வருஷமா இருக்குது. எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலை.
சரியாகல.
நீங்கள் வந்து இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக எடுத்துட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு வந்து கேட்கல.
ஆமாம், கேட்கல கேட்கல.
இப்போ ஐயாட்ட வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
ஆமாம், ஐயா போன வாரம் வந்தேன். அது மாதிரி இந்த வாரம் வந்தது ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
போன வாரம் வந்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ ஐயாவுக்கு வந்து நல்ல குணமாக இருக்குது. இப்போ என்ன முன்னேற்றம் உங்களுக்கு தெரியுது?
போன வாரம் கொஞ்சம் புண்ணு கச கசன்னு நீர் வழிஞ்சதுங்க.
ஓகே,
இந்த வாரம் வந்து அந்த புண்ணெல்லாம் கொஞ்சம் சிவப்பெல்லாம் மறைஞ்சிருச்சு, நீர் வழிஞ்சு.
வலி காயம் அதெல்லாம் இப்போ வலிலாம் எதுவும் இல்லை.
வள்ளி எல்லாம் இல்லை.
இது சாப்பிட்றதுக்கு ஐயா மருந்து கொடுக்குறாரா? அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அதான் அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஃபுல்லாக பச்சை மருந்து தான்.
பச்சை சுகர் இருக்கு.
உங்களுக்கு சுகர் அந்த மாதிரி சுகர் இருக்குது. அதான் இது இருந்தும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கப்ப பரவாயில்ல.
ஆமாம்.
கேரள மாநிலம் குருவாயூர் கோவிலிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது Paroor. 9 தலைமுறைகளாக இந்த வைத்தியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சொரியாசிஸ், வெரிகோஸ், கேன்சர், சர்க்கரை நோயால் ஆறாத காயங்கள், சைனஸ் போன்ற பல நோய்களுக்கு பல வருடங்கள் சிகிச்சை, பல லட்சங்கள் செலவு செய்தும் குணப்படுத்த முடியாத நோய்களை சில மாதங்களிலேயே குணப்படுத்தி தருகின்றார்.
6 வருஷமாയി இவருக்கு இது இருக்குன்னு அவர் சொல்கிறார்.
6 வருஷமா
நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டேன். இது கேன்சராக நினச்சி அதுக்கு டெஸ்ட் எடுத்தேன். ஆனால் கேன்சர் அது கிடையாது. ஆனால் ட்ரீட்மெண்ட் இது எதுவுமே இல்லை. ஹாஸ்பிட்டல் அவரை விட்டுடுச்சு.
போயிட்டான்.
விட்டுடுச்சு. இப்போ இது பொட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்திருக்கேன். நான் இவர்கிட்ட சொன்னேன், கண்டிப்பாக இது சரியாயின்னு சொல்லிடுச்சு.
நோய் பார்த்தீங்கன்னா 6 வருஷமா குணமாக இருக்கு. ஹாஸ்பிட்டலால் கைவிடப்பட்டாங்க. உங்களால் இனிமேல் குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கைவிட்டாங்க. இப்போ ஐயா வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு, கண்டிப்பாக இவங்களால குணப்படுத்த முடியும். இது ஒரு எப்படியும் ஒரு 3 மாதம் 2 மாதம் ஆகுங்க சரியா இருக்கு.
இது ஒரு 2 வாரத்தில் சரியாயிடும்.
2 வாரம், 2 வாரத்தில் சரிப்படுத்துவேன்னு சொல்றாரு.
இவர் நல்லபடியாக பண்ணிட்டு இப்போ இது இப்போ நான் மறந்து போட்டேன். இவருக்கு நல்ல வேதனை இருக்குன்னு இப்போ சொல்கிறேன். நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இவர்கிட்ட கேளு, அப்போவே இது சுருங்கிடும்.
அரை மணி நேரத்தில், அரை மணி நேரத்தில். இது இந்த நோய் என்ன, இது என்ன நோய் அது?
நான் இது நம்ம ரத்தம் கொஞ்சம் மோசமாகும்போது நம்ம இந்த சாஃப்டாக இடத்துல வந்துடும் இந்த வியாதி. ரத்த தூஷ்யம்னு சொல்லும் நம்ம ஊரில்.
ரத்த தூசியம்.
தூஷ்யம், ரத்தம் கெட்டு போயிடுச்சு, மோசமாயிடுச்சு. அதுன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணி இது காலெல்லாம் இதெல்லாம் பழையபடியே ஆயிடும். பார்த்தியா நீங்கள்
எதனால வருது இந்த மாதிரி நோய்?
இந்த ரத்தம் மோசமான வந்துட்டேன்.
இந்த ரத்தம் மோசமானனால வருது.
ஆனால்
ரத்தம் ஏன் மோசமாகுது?
நம்ம கழிக்கிற ஃபுட்டு, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு இல்லையா, பின்ன நம்ம ஜென்மனா சில ஆளுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
நம்ம நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஜென்ம ஓ நம்மளோட பாரம்பரியத்தில் பர்த்தில்.
பர்த்லேயே எப்படி இருக்கும் சில ஆளுக்கு. இந்த அன்னைக்கு அவரை கூட இருந்தவரை தான் அது, இந்த இவர் தான் அது.
இது எத்தனை மாதத்துக்கு முன்னாடி எடுத்து போகிறாங்க?
இது கழிஞ்ச வருஷம். இது இப்போ அவரெல்லாம் ட்ரீட்மெண்ட் முன்னாடியே முடிஞ்சு போயிடுச்சு.
இது வந்து முன்னாடியே
இவர் இன்னைக்கு வெறும் சும்மா பார்க்க வந்திருக்கும். இதோ பார்த்தியா
இதை காட்டுங்க, அப்படியே அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க. இந்த இது வந்து ஐயா வந்து மாற்றிட்டு இருக்கிறது. இப்போ
அவரை முகம் வந்து பார்த்துட்டு இதே சிரிப்பே இல்லை. இப்போ பார்த்தியா, இப்போ
വിരല് കട്ട് ചെയ്യണം എന്ന് പറഞ്ഞു. രണ്ട് വിരല്, ഈ വിരല് ഈ വിരല് കട്ട് കട്ട് ചെയ്യണം എന്ന് പറഞ്ഞു.
கட் பண்ண சொல்லிட்டேன்.
விரல, அதாவது இந்த விரலையே கட் பண்ண சொல்லிட்டாங்களாம். இந்த விரலையே கட் பண்ண சொல்லிட்டாங்க.
ഇത് രണ്ടും.
ஐயா இது வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி குணமாகி
அதனால இப்ப 5 விரல் அங்கே இருக்கு,
இல்லைன்னா 5 விரல் இருக்காது.
3 விரல் தான் இருக்கு, 2 விரல் கட் பண்ண சொல்லிட்டேன். நேசல் பொழிப்பு, நேசல் பொழிப்பு அது வந்துட்டா எப்பவும் அலர்ஜி இருக்கும், ஜலதோஷம் வந்துட்டே இருக்கும்.
ப்ராப்ளம்.
ஆஸ்மா அலர்ஜி கேட்டிருக்கியா?
ஆமா
அதுதான் இவருக்கு இருந்தேன். இப்போ அவர் பார்க்க வந்திருக்க எல்லாமே போயிடுச்சுன்னு கேட்குங்க.
போயிடுச்சு. இது இவங்க எத்தனை மாசத்துக்கு இப்போ 10 மாசம்.
இப்போ அவர்கிட்ட கேளு நீங்க. 10 வருஷம்.
ஆனா இந்த சைனஸ் கட்டி சதை வந்துருந்தா கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ண சொல்லிருப்பாங்க டாக்டர்.
ஆ
சொன்னாங்களா? நீங்க ஆப்ரேஷன் பண்ணல, ஸ்ப்ரே அடிச்சிருக்கீங்க, ஆப்ரேஷன் பண்ணல. அதுக்கப்புறம் ஐயா பார்க்க நல்லா இருக்கு. அந்த சதை வந்து உள்ள இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கு? குறைஞ்சிருச்சு உண்மையிலேயே. இப்போ ஐயா அந்த பச்சை மருந்து தான் உங்களுக்கு கொடுக்குறாரு, வேற எதுவுமே கிடையாது.
இல்லை இல்லை
இதுக்கு வேற மருந்து அதே மருந்து.
இல்லை, இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி.
அப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் ஒரு 1.5 இன்ச்சுக்கு கட் பண்ணிட்டு பஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு.
ஏற்கனவே சர்ஜரி பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், பண்ணியிருக்கோம்.
சர்ஜரி பண்ணி.
பண்ணிட்டு 2 மந்த்ஸில் வந்து நல்லா ஹீல் ஆகி இவ்வளோ தூரம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சரி ட்ரெஸ்ஸிங்லாம் போகணும், ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ட்ரெஸ்ஸிங் போகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது திருப்பி டாக்டர்கிட்ட கேட்டு சரியாயிடுச்சா, நாங்கள் ஓகேவா, இனி வெளியிலலாம் போகலாமான்னு கேட்டப்போ இந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, இந்த விரலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ.
அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா விரலெல்லாம் எடுக்கக்கூடாது நமக்கு இதில்.
அதுக்கப்புறமேட்டு இப்போ ஐயா இப்போ
அதனால நம்ம இங்கே அதான் ஒரு மாதம் 4வது சிட்டிங் வரும், வாரம் வாரம் வரணும்.
சரி, ஒரு மாதம் நாலாவது சிட்டிங்க வாரம் வாரம் வரணும்.
4வது ஆமாம்,
ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தீங்க, இப்போ உங்களுக்கு எப்படி?
பரவாயில்லாம இருக்குது, நல்லா இருக்குது.
பரவாயில்ல.
வாரத்தில் புதன் மற்றும் ஞாயிறு 2 நாள்கள் மட்டுமே சிகிச்சை அளிக்கிறார். காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரை டோக்கன் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய நபராக இருந்தால் குருவாயூரில் ரூம் எடுத்து தங்கலாம். இது போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களால் கால் கைகளை எடுக்கக்கூடிய நிலையில் உள்ள நபர்களின் நோய்களை குணப்படுத்தி அவர்களுக்கு மறுவாழ்வு தரும் இந்த மனிதரை பற்றி உங்களுக்கு தெரிவிப்பதில் VTN 360 YouTube channel பெருமிதம் கொள்கிறது.
பார்த்தியா நீங்க?
இது நம்மள வந்து இந்த பிளட்டு சம்மந்தப்பட்ட ஒரு நோய் தான் இதுவும்.
ஆமா. இது பெரிய மாம்ச கட்டி மாதிரி ஆயிடுச்சு இவருக்கு.
ஆமாம்,
இந்த கால் இது 35 வருஷமா இருந்த ட்ரீட்மெண்ட்டு நிறைய பண்ணிட்டே சரியாகல.
சரி.
ஆனால் இப்போ நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், இதே மருந்து தான் அவருக்கும் போட்டிருக்கு. இந்த மாதிரி இருந்த பாத்தியா? பாத்தியா எப்படி இருக்கு?
ரொம்ப நாட்டமாக இருக்குங்க.
பாத்தியா?
இந்த பச்சையே
ஆமா, அது மட்டும்தான் விசுவசிக்க முடியல.
பச்சை வைத்தியம் மட்டும்தான்.
இருந்து அதாவது இந்த நேரத்துல இருந்து பியூர் வெஜிடேரியன் ஆவியில் சமைச்சு சாப்பிடணும். புட்டு, இட்லி, இடியப்பம் இது மட்டும்தான் சாப்பாடு. சர்க்கரை, காரம், எருவு, புளி, உப்பு, மதுரை எதுவுமே இல்லை. பச்சை தண்ணி, சூடு தண்ணி மட்டும்தான். அதுக்கு இடையில ஏதாவது வியாதியெல்லாம் வந்துட்டா, இந்த ஜுரம் அந்த மாதிரி எந்த வியாதி வந்தாலும் சீக்கிரம் டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். எனக்காக உங்கள் வெயிட் பண்ணாது. நான் இதுக்கு மட்டும்தான் உங்களை ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு. இது 20 வருஷமாயிடும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக சீக்கிரம் இது குணமாயிடும். பின்னாடி இது திரும்பி வராது. நான் சொன்னபடியாலும் நீங்கள் நடந்துட்டா புரிஞ்சிடுச்சா? வீட்டில் எல்லாரும் பியூர் வெஜிடேரியன் ஆயிடணும். இனி வரும்போது உங்கள் சொந்தக்கார யாராவது இருந்தால் அவரையும் கூட்டிகிட்டு தான் வரணும்.
அது எதனால நம்ம வந்து எல்லாருமே வீட்டில் வெஜிடேரியனாக மாறிடணும்? ஏன்னா இப்போ வந்து இவர் தான் பேஷண்ட்டு, இவர் தான் வெஜிடேரியனாக இருக்கணும்.
ம்.
அது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வெஜிடேரியனாக மாறிடணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு ரோசா பூ விரிஞ்சிட்டு எல்லாம் மல்லிகை பூத்து ஸ்மெல் இருக்குமா, நல்லா சுகந்தம் இருக்கும் இல்லையா?
சரி, ஓகே. ம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது நம்மளால ஸ்மோக் பண்ண முடியும்.
உங்களுக்கு எஃபெக்ட் பண்ணியா
கண்டிப்பாக முடியும்.
முடியும். அதே மாதிரி தான் சாப்பாடு. இப்போ அந்த ஊரில் இப்போ இவர் வீட்டில் இவர் குழம்பு எதுவுமே இல்லை, காரம் இல்லை, சர்க்கரை எதுவுமே இல்லை, பச்சை தண்ணி சுடு தண்ணி சாப்பிட்டு குடிச்சு இந்த புட்டு இட்லி இடியப்பம் சாப்பிட்டு இருக்கு, ஒரு டேஸ்ட்டுமே கிடைக்காது.
சரி. ம்.
அந்த நேரத்தில் இந்த இடத்துல கொஞ்சம் நல்ல குழம்பெல்லாம் வச்சு அந்த ஸ்மெல்லு அது இதெல்லாம் இவருக்கு கேட்கும். அது அவருக்கு கொஞ்சம் மோசமாக
அப்போ அது அந்த அந்த வாசனை அதெல்லாம் வரப்ப அவருக்கு சாப்பிட்றது என்ன தாட் அவருக்கு வர ஆரம்பிக்கும்.
வரும், அது அவருக்கு உடம்புக்கு மோசமாக இருக்கும்.
அதனால அவர் சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. Okay okay.
புரிஞ்சுச்சா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க அவங்களும் எப்படி கண்ட்ரோலாக இருப்பாங்க? ஏன்னா இவர் வந்து இவருக்கு வந்து அது வந்து ஒரு வேதனை தெரியும், அதனால இவர் கண்ட்ரோலாக இருக்கும்னு நினைப்பாரு. ஆனால் ஃபேமிலியில் இருக்கவங்க இப்போ இருப்பாங்க, அவங்களாம் வந்து சாப்பிட்டு பழகிருப்பாங்க, விட முடியாது.
அதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டேன். நம்ம கூட இருக்கிற ஆளுக்காக நல்லா உழைச்சி கஷ்டப்பட்டுட்டே இருக்கு. நீங்க எல்லாரும், நீங்களும் அப்படிதான், நானும் அப்படிதான், இவர் எல்லாரும் எல்லாரும் அப்படிதான் இருக்கும். அந்த கஷ்டப்பாடு தான் அவரை சாப்பாடு. ஆறு சாப்பாடு நம்ம கூட இருக்க அவர் சாப்பாடு இல்லையா?
யாரு இவரு கஷ்டப்படுறது. ஆமாம்,
நம்ம சாப்பாடு சாப்பிடுறவரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம கூட தான் இருக்கணும்.
சரி
அவரும் கண்டிப்பா இவர் கூட இருக்கணும்,
சரி, கண்டிப்பாக இவங்க கூட இருக்கணும்.
இவர் மாதிரியே இருக்கணும்.
ஐயா இப்போ என்னன்னா இப்போ இவரு கூட வந்து இவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறவங்க இப்போ வந்து உங்கள்கிட்ட வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 30 பேர் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சில பேர் சரி ஓகே நம்ம வந்து அப்பாவுக்கு இப்படியாச்சு சித்தப்பாவுக்கு இப்படியாச்சு நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அதுதான் ஸ்நேகம்.
இதில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இருக்க முடியாது, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் வேணால் தனியாக இருந்துக்கோங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்வீங்க?
அவர் இருக்கட்டும், தனியா இருக்கட்டும், நமக்கு என்ன விஷயம்?
தனியாக இருக்கட்டும், நான் வந்து இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துட்டு போய்க்கலாம்,
அவர் பக்கத்திலே இருக்கக்கூடாது, தள்ளி போட்டும்.
இருக்கவே கூடாது. அப்படி மீறி சாப்பிட்டுட்டு வரவங்க
நல்லா நம்ம மனசுக்குள்ள லவ் இருந்தா தான் இதெல்லாம் சரியாயிடும். எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல போகும். அதுதான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் தான் நீ சொன்ன விஷயம்.
ம்
அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இவரை பத்தியம். அது போகும்போது அவரை விட்டு போயிடுவாரு. நம்ம கூட இருக்கிற அவங்க கூட எப்பவும் நம்ம இருக்கணும். நம்ம எல்லாரும் அப்படியே இருந்தால் தான் சரியாயிடும்.
ஓகே ஓகே,
இப்போ நான் முன்னாடியே இங்கே என்ன பேசுறது நீங்க பாத்தியா?
ஆமாம் பார்த்துருக்கேன். அதுக்கு
என்ன பேசினா, நான் உங்களை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படலை, எனக்கு அதுக்கு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணான்னு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க நான் பண்ணலாம் என்ன சொல்லிட்டு இருக்கேன். ஏன் இது இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா காசு கிடைக்கும்,
உங்களுக்கு காசு கிடைக்கும். ம் ம்
கிடைக்கும் அதுதான். ஆனால் அந்த காசால எனக்கு ஒன்றுமே கிடைக்காது.
பிரயோஜனம் கிடையாது, அவசியமே இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த காசு வச்சு நான் ஒன்றுமே பண்ணலை. அந்த மக்களுக்காக நிறைய பண்ணிட்டே இருக்கேன் அந்த காசு வச்சு. ஆனால் நான் எனக்காக எங்கள் சொந்தத்துக்காக நாங்கள் இன்னுமே பண்ணலை அந்த காசு வச்சு. அப்போ எனக்கு இவரை ட்ரீட்மெண்ட் அவசியம் கிடையாது. அவருக்கு வேணான்னா நான் பண்ணேன்.
பண்ணணும்.
அவருக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். எல்லாமே எதுவுமே இல்லை. உங்கள் தமிழ்நாட்டில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லா இடத்துலேருந்தும் இந்த மாதிரி நிறைய பேர் வரும். இந்த மாதிரி நிறைய கேள்வியும் கேளும்.
இந்த மாதிரி நிறைய வந்துருக்காங்க.
ஆனால் கொஞ்சம் லவ் இருக்கணும், அப்போ தான் இது எல்லாமே சரியாயிடும்.
சரிங்க. இப்போ இவர் இருக்காருங்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பத்தியமாக இருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வருதுங்களே, பக்கத்து வீட்டில் சாப்பிட்றாங்க, சமைக்கிறாங்க, அது மூலியமா அந்த வாசனைலாம் வருதுங்களே, அது மூலியமா அது எதுவும் அதுக்கு அஃபெக்ஷன் ஆகுமா?
பக்கத்து வீடு போட்டு நம்ம வீட்டிலே நம்ம எப்படியாவது காப்பாற்றணும்.
நம்ம வீட்டில்.
எல்லாமே நமக்கு கொஞ்சம் மோசமாக இருக்கும்.
ம்.
ஆனாலும் நம்ம அதுக்கு நம்மளதான் ஒரு சுச்சுவேஷன் உண்டாக்கி இருக்கணும் அங்கே. அப்போ தான் அது சரியாயிடும். சும்மா மருந்து போட்டு காசு வாங்கி இவரை போய் இவர் கேரளாவில் வந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி போய் இது சரியாகலைன்னா இவர் என்ன சொல்லுனா என்ன சொல்லுவோம்?
இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும்னா
சரியாகலைன்னா இவர் என்ன சொல்லுவோம்?
இவர் அங்கே போயிட்டு Hamsa vaidhyar வந்து பார்த்தேன், நம்ம வந்து ஏமாந்துட்டேன்.
பார்த்தேன், நான் ஏமாந்துட்டேன், நான் இதை டிவி எல்லாம் பார்த்து போயிடு. உங்க நிறைய பேர் உங்கள் ஊர்லேருந்து வரும். அப்போ அவரெல்லாம் அப்படி சொல்ல எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம்,
நான் இதை ஆசைப்படலை. எனக்கு வந்து அந்த கெட்ட பேரு தோசை எதுக்கு வேணும்?
உங்களை நம்பி வந்திருக்காங்க, கண்டிப்பாக அவருக்கு வந்து குணம் ஆகணும்.
அது இப்போ இது இப்போ நான் பண்ணதுக்காக சரியாகலை. அவருக்கே கடவுள் ஒரு நிச்சயம் வச்சிருக்கு சரியாகணும், அதனால சரியா போறேன்.
ம்.
என்னால சரியாக முடியாது. சும்மா போய்
நம்ம எத்தனை வருஷமா இந்த தொழில் பார்த்துருக்கீங்க?
இது தொழில் கிடையாது, இது கடவுள் தந்த கிஃப்ட்.
இது வந்து ஒரு சர்வீஸ்
இது அந்த கிஃப்ட் எல்லாருக்கும் இப்படி பண்ணி பண்ணி கொடுத்துட்டே இருக்கு.
உங்களுக்கு.
இப்படிதான்
ஓகே. இப்படி உங்கள் தாத்தா காலத்தான் அந்த மாதிரிங்களா?
நம்ம ஒரு ஒரு 9 தலைமுறையாயிட்டு அப்படியே இருக்கு.
9 தலைமுறைங்களா?
9th ஜென்ரேஷன்ல அப்படியே இருக்கு.
ஆ
எல்லாரும் அப்பா அப்பா காலத்துல இருக்கு. ஆனால் ஏன் டைமில் இது கொஞ்சம் விபுலமாயிடுச்சு.
சரிங்க.
அப்படிதான்.
இதுக்கு முன்னாடி கோடிக்குள்ளேயும் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ நம்மளுக்கு அது ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ இங்கே மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அது என்ன நாங்கள் பில்டிங் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால இப்போ இங்கே.
சரிங்க. இப்போ ஒரு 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 காயம் எடுத்துட்டீங்கன்னா அது வந்து மினிமம் எத்தனை மாசத்துல நம்ம வந்து அதை க்யூர் பண்ணி முடிக்கலாம்?
அது என்னன்னா இது இப்போ ஒரு சின்ன காயம் மட்டும்தான். இது இது சீக்கிரம் குணம் ஆயிடும்.
ம். இந்த காயம், இந்த சின்ன காயம், இது இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து சின்ன காயமாக இருக்குது, சின்ன காயம்.
ஆமாம், இது சின்ன சின்ன காயம், இது சீக்கிரம் சரியாயிடும். ஆனா அது அவர் எப்படி பண்ணும் அந்த மாதிரி இருக்குது.
நீங்கள் கொடுக்குற விஷயத்த வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
நான் எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
ஆ,
இவருக்கு இது சின்ன காயம், அதுக்கு அதே ட்ரீட்மெண்ட். இந்த பெரிய காயம் இருந்தால் அதுக்கும் அதே ட்ரீட்மெண்ட்.
அதே ட்ரீட்மெண்ட்டு.
வேற எதுவுமே இல்லை, இந்த மருந்து மட்டும்தான் இருக்கு.
சரி, இது வெரிகோஸ். இப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி சர்க்கரை வியாதி, அவங்களுக்கு என்ன மாதிரி மருந்து? அவங்களுக்கு இதே மருந்து தானா?
என்னன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த மாதிரி காயங்கள் வரும்போ டாக்டர்ஸ் எல்லாரும் ட்ரீட்மெண்ட் பண்ணும்.
ம்.
இது சரியாகாத இப்படியே போயிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ற பிசிஷியன் என்ன சொல்ற, உங்களுக்கு சுகர் இருக்கு, அதனால இது குணப்படலைன்னு சொல்ற.
ம்.
டாக்டர்.
சொல்லியிருக்கும்.
ம்.
ஆனா என் விஷயத்துல அப்படி கிடையாது. இப்ப இந்த இடத்துல எல்லாருக்கும் சுகர் இருக்கும். ஆனா நான் இவருக்கு யாருக்குமே சுகருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இதே மருந்து போட்டு இது சரியாயிடுது. அப்படிதான்
நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதெல்லாம் பச்சிலை மருந்து தான்.
எல்லாம். இது இப்போ நம்ம ஊர்ல தான் இந்த இடத்துல எல்லாம் இருக்கும் அந்த மூலிகை.
இந்த மூலிகை இங்கே இருக்குது ஃபுல்லாக.
ஒரு 11 மூலிகை இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்குது. ரொம்ப அதிசயமான விஷயம் கிடையாது.
இந்த மூலிகை நீங்கள் ரெடி பண்ணுறதுனா எவ்வளோ நாட்கள் ஆகும் இப்போ நீங்கள்?
நான் எப்பவுமே இப்போ நான் இப்போ காரில் வந்துட்டேன்.
ம்
இப்போ போன டைம்ல எனக்கு ஆஃபீஸ் இருந்தால் மட்டும் அது எடுக்கும். ஆஃபீஸ் இருந்தால் மட்டும், அதுக்கு ஒரு டைம் இருக்கும்.
ம்
அந்த டைமில் மட்டும் எல்லாமே எப்போவும் எடுத்து அங்கே ஸ்டாக் பண்ணி எல்லாருக்கும் மருந்து போட்டு அப்படி எதுவும் கிடையாது. கொஞ்சம் அண்ணா இந்த ட்ரீட்மெண்ட்டு வேஸ்ட்டு, இந்த மெடிசன்லாம் வேஸ்ட்டு. இவரை உடம்பு தான் முக்கியம். அதுக்கு ட்ரீட்மெண்ட் அவர் உடம்புக்குள்ளே இருக்கு, அவர் மனசுக்குள்ளே இருக்கு. அது பயன்படுத்திட்டா எல்லாமே சரியாயிடும். நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் இது முடியாது, நான் உங்களை கரெக்ட் பண்ணிடும்.
ம்.
அதுதான் என் விஷயம். இதெல்லாம் சும்மா கொடுத்துட்டே இருக்கு. ஏன்னா கொடுக்கலனா நீங்களுக்கு விசுவாசமே இல்லாத இருக்கும்.
மேற்கொண்டு அவங்க மனதைரியம் தான்.
அது மட்டும்தான் கடவுளே நிச்சயிச்சிருக்கும். நீ எப்படி ஆகணும், நீ அப்படித்தான் ஆகும், நீ யாராலும் உன்னை திரும்ப முடியாது, மாற்ற முடியாது. இப்போ நம்ம சில ஆளு சொல்லுவோம், அவன் ஒரு கைதி, ஒரு குற்றவாளின்னு சொல்லுவோம். சிலர் அவர் ஒரு நல்லவர்னு சொல்லுவோம். இப்படி சொல்லிட்டியா? அந்த கைதிக்கும் அந்த நல்லவருக்கும் கடவுள்கிட்ட ஒரே ஸ்தானம் தான் இருக்கு. கடவுள்கிட்ட இந்த கைதி நல்லவர் எதுவுமே இல்லை. ஆனா கடவுள் தான் அப்படி அவரை ஆக்கிடுச்சு. என்னய்யா,
இப்போ ஐயா என்னன்னா சாப்பிட்றதுக்கு எந்த மருந்துமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த மருந்துமே சாப்பிட்றதுக்கு எந்த மருந்துமே கிடையாது.
வெறும் மருந்துமே இல்லை,
ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சிலை மருந்து மட்டும்தான் அதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் தான் கொடுக்குறாரு.
அது ஒரு தைலம் மட்டும், ஒரு ஆயில் மட்டும்தான்.
ஏன்னா நிறைய பேர் மெடிசன்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு புண்ணாயிருது. அந்த மெடிசன்ஸ் எடுக்கிறத எடுத்துக்க முடியல. அதனால் உங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் புதுமையான ஒரு வழியாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
மக்களுக்கு முழுக்க முழுக்க தேவைப்படுற ஒரு விஷயம்.
ஆமா. இங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் வந்து எல்லாருக்கும் குணமாயிடுச்சு. நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல வருது கொஞ்சம் கஷ்டமான ஆட்காரு. ஏன்னா இந்த பையன் பொண்ணு அவரு அப்பா அம்மா திரும்பி பார்க்காத ஊரு. இங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் அப்படிதான் இருக்கு. இங்க கொண்டு வந்து தள்ளிட்டு போயிடும்.
ம்.
ஆனா பரவாயில்ல, நான் மருந்தெல்லாம் போட்டு சீக்கிரம் கொண்டு வான்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் போட்டு அப்புறம் ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு விட்டுடும்.
இலவசமாகவே ட்ரீட்மெண்ட் பார்த்து அமுச்சு விட்டுருக்கீங்க.
ஓ
அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான்.
ஆமா.
உங்களோட சர்வீஸ் மேலும் மேலும் இன்னும் நிறைய வளரணும்.
<laughs> உங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் கேட்டுட்டேன், நீங்க அங்க ஒண்ணு அப்ப ஆனா தொடங்கும்.
நீங்கள் இன்னும் நிறைய வளர்ச்சி அடையணும்.
ஆனா அதுக்கெல்லாம் ஒரு இடம் கிடைக்கல.
எப்படிங்க தமிழ்நாட்டில்?
நல்ல ஆள் இருக்கணும். இதுக்கு என்ன வேணும்னா ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் எனக்கு பண்ண முடியும். பாக்கி எல்லாம் வசதி அங்க இருக்க நல்ல ஒரு டீம் இருந்தா மட்டும்தான் இது பண்ண முடியும்.
அது கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட வந்து சர்வீஸ் வந்து இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் அங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வர முடியாமல் தவிக்கிறாங்க. கார் வச்சு தான் வர முடியும். கரெக்டான ட்ரெயினில் இவரெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேருந்து கொண்டு வர முடியாது, கார் வச்சு தான் கொண்டு வரணும். கார் வச்சு கொண்டு வரப்ப
ஆமா ஆமா. இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு இப்போ அந்த ஒரு எம்எல்ஏ வந்துடுச்சு.
எம்எல்ஏ.
உங்க ஊர்ல இருந்து.
எம்எல்ஏ நம்ம தமிழ்நாட்டில் இருந்து.
ஆமா.
பேரு அது?
எனக்கு பேர் தெரியாது. இந்த மாதிரி காயம் இருக்கு அவர் காலில். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லி இந்த விஷயம் சொல்லிட்டேன். உங்க ஊர்ல நிறைய பேர் இருக்கு, என்ன நிறைய பேர் அங்க கூப்பிடுறேன். அப்போ அவர் என்ன சொல்லிட்டேன், நான் அங்க மினிஸ்டர் கிட்ட சொல்லி, ஸ்டாலின் சார்கிட்ட சொல்லி ஏதாவது வழி இருக்குன்னு அவர் கேட்காம சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த VTN channel பார்த்துருக்க எல்லாருக்கும் எங்க ஏன் வணக்கம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த சேனலை பார்த்து நீங்க என்ன தேடி வராதுங்க. நீங்கள் வேணாம் வந்துடு, ஆனால் வெறும் என்ன பண்ணணும்னா உங்கள் கூட யாராவது இருக்கணும். நான் சொன்னபடி பத்தியம் எடுத்துடணும். நான் சொன்னபடி ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் தயாராகணும். அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கும். இல்லைன்னா உங்கள் தமிழ்நாட்டிலே வந்து இங்கே வந்து உங்கள் டைமு காசு எல்லாமே போயிடும். யாருமே இங்கே வராது என்று தான் எனக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் மேலே நான் வச்ச ஆசை அது, அதனால சொல்கிறேன். எல்லா வியாதியுமே கடவுள் உங்களுக்கு இருந்து வெளியே விடும். ஏன் எப்படி? நீங்கள் நல்லவராய் இருக்கணும், நல்லா ஃபுட்டு சாப்பிடணும், நல்லா அத்வானிக்கணும், நல்லா ரசிக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் எல்லா வியாதியுமே நம்ம விட்டு போயிடும். நல்ல சாப்பாடு தான் முக்கியம். அந்த சாப்பாடில் நம்ம என்ன யோசனை பண்ணணும், இந்த சாப்பாடுக்காக நம்ம செலவழித்த காசு இல்லையா, அந்த காசு சுத்தமான நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். சுத்தமாக இருந்தால் எல்லாமே சரியாயிடும். சுத்தமாக கெட்டு போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும். நம்ம உடம்பே போயிடும், அப்பா அம்மா பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாமே போயிடும், புருஷன் எல்லாமே போயிடும். நம்ம சாப்பாடு தான் நல்லா இருக்கணும். நம்ம சாப்பாடு நல்லா இருந்தால் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் நம்ம மனசு நல்லா இருக்கும். எப்போதும் நல்லா மனசாக வச்சுருங்க, எல்லா வியாதியும் உங்களை விட்டு போயிடும். கடவுள் தான் வியாதி தருதும் வியாதி போக்குறதும் எல்லா கடவுள். நான் கிடையாது, நான் உங்கள் மாதிரி சாதா ஒரு மனிதன் மட்டும்தான்.